ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நூறு மில்லிகிராம்லேருந்து ஐநூறு மில்லிகிராம் வரை எந்தெந்த ஷாப்லலாம் கிடைக்குது, நம்ம எப்படி சேவ் பண்ணி வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோ இன்கம் வாங்குறவங்க இது மாதிரி மில்லிகிராம் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். சுத்தமாக நம்ம ஒரு கிராம் கூட தங்கம் வாங்காமல் இருக்கிறத விட இது மாதிரி நம்ம மில்லிகிராம் மில்லிகிராமாக வாங்கி சேவ் பண்ணலாம். நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நிறைய ஜுவல்லரி ஷாப்பும் இது மாதிரி மில்லிகிராமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதை தெரியாமல் நம்மளும் வந்து கோல்டு வாங்க முடியல வாங்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய இன்கம்மை முன்னாடி வச்சு, நம்மளுக்கு இன்கம் குறைவு, நம்மளால் வாங்க முடியாதுன்னு. ஆனால் நம்மளை விட நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் தெரிஞ்சிருக்கு, லோ இன்கம் வாங்குறவங்க கூட தங்கத்தை வாங்க முடியும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மில்லிகிராமாக சேஞ்ச் பண்ணி கோல்டை சேல் பண்ணலான்ட்டு. இதை தெரியாமல் நம்ம வாங்காமல் இருக்கோம். நம்மளுக்கு லோ இன்கம்மாக இருந்தாலும் மில்லிகிராம் வாங்கி சேவ் பண்ணி அதை கிராமாக மாற்ற முடியும். இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கிராம் தங்கத்துடைய விலை எட்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நம்ம ஒரு நூறு மில்லிகிராம் சேவ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு குறைவான இன்கம்னா நம்மளுக்கு எவ்வளோ சேவ் பண்ணால் நூறு மில்லிகிராம் வாங்க முடியும்னு பார்க்கலாம். நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும்னா வெறும் தங்கம் மட்டும் வாங்குறதுக்கு எட்நூற்றி ஆறு ரூபா தேவைப்படும். இந்த எட்நூற்றி ஆறு ரூபா வந்து வெறும் தங்கம் மட்டும்தான். நம்ம மில்லிகிராமாக வாங்கும் பொழுது டையிங் சார்ஜுன்னு போடுறாங்க. டையிங் சார்ஜ் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ தங்க விலை ஏற ஏற எழுபத்தஞ்சு ரூபாவாக மாறி இருக்குது. இது மாதிரி மில்லிகிராம் வாங்கும் பொழுது டையிங் சார்ஜ் வந்து கான்ஸ்டன்ட், எழுபத்தஞ்சுனா எழுபத்தஞ்சு, ஐம்பதுனா ஐம்பது. அரை கிராமுக்கு மேலே போனால் தான் டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க. இப்போ நூறு மில்லிகிராம்ன்றதுனால எழுபத்தஞ்சு ரூபா டையிங் சார்ஜாக போடுறாங்க. ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய தங்கத்துடைய ரேட்டு ப்ளஸ் டையிங் சார்ஜ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறாங்க. எட்நூற்றி ஆறு எழுபத்தஞ்சு ரூபா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எட்நூற்றி எண்பது ரூபா வரும். இந்த எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருபத்தி ஆறு புள்ளி நாலு பைசா நம்மளுக்கு ஜிஎஸ்டியாக போடுவாங்க. ஆக மொத்தம் நம்மளுக்கு நூறு மில்லிகிராம் வாங்கினோன்னா எவ்வளோ தேவைப்படும்னா தங்கத்துடைய ரேட்டு எட்நூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு ப்ளஸ் டையிங் சார்ஜ் எழுபத்தஞ்சி ப்ளஸ் நம்மளுக்கு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் இருபத்தாறு புள்ளி நாலு. ஆக மொத்தம் வந்து நம்மளுக்கு தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது நம்மளுக்கு பைசா தேவைப்படும். அதை ரவுண்டப் பார்க்கணும் தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா நம்ம நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு தேவைப்படும். இது மாதிரி நூறு மில்லிகிராமை நம்ம மாதத்துக்கு ரெண்டு காயின் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து அஞ்சு மாதத்துலேயே ஒரு கிராமை சேர்த்துருவோம். இதுவே மாதம் மாதம் நூறு மில்லிகிராம் வாங்குறீங்கன்னா பத்து மாதத்தில் உங்களால் ஒரு கிராம் சேவ் பண்ண முடியும், குறைவாக இன்கம் வாங்குறவங்களுக்கு.
இந்த நூறு மில்லிகிராம் எந்தெந்த ஷாப்லலாம் கொடுக்குறாங்கன்னா ஜிஆர்டியில் நூறு மில்லிகிராம் காயினு இருக்குது. இன்னொரு ஷாப்புன்னு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரி ஷாப்பில் நூறு மில்லிகிராம் காயினை சேல் பண்ணுறாங்க. இந்த ஜுவல்லரி ஷாப்பில் செம்மனூர் ஜுவல்லரி ஷாப்பில் நூறு மில்லிகிராமு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பதுன்னு ஐம்பது ஐம்பதாக இன்க்ரீஸ் பண்ணி தான் இங்கே காயினை கொடுக்குறாங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா ட்ரங்க் ரோடு போத்தீஸ்க்கு ஆப்போசிட் இருக்கிற செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரி ஷாப்பில் இது மாதிரி நூறு நூறு மில்லிகிராமாக வாங்கி சேவ் பண்ணுங்கள். இப்போ இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும், அந்த மில்லிகிராம் காயின் எந்தெந்த ஷாப்லலாம் கிடைக்கிது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் காயினை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு புள்ளி ஏழு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ரூபாய் வெறும் தங்கம் மட்டும் வாங்குறதுக்கு. இதுவே வந்து டையிங் சார்ஜ் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் ஆட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ப்ளஸ் ஒரு எழுபத்தஞ்சி மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் தேவைப்படும். இந்த ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு மூணு பர்சன்டேஜ் போட்டால் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு. ஆக மொத்தம் இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபா நம்மளுக்கு தேவைப்படும். இந்த இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் காயின் அதே மாதிரி ஜிஆர்டியில் கிடைக்கிது. கோயம்புத்தூர் செம்மன்னூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரி ஷாப்லேயும் கிடைக்குது. நீங்கள் வந்து இது மாதிரி மில்லிகிராமாக வாங்கி சேவ் பண்ணுங்கள். இந்த இரநூத்தி ஐம்பது மில்லிகிராமை நீங்கள் வந்து நாலு மாதம் வாங்கினீங்கன்னாவே உங்களால் ஒரு கிராம் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரரூபா சேவ் பண்ணுறோம், அதை கொண்டு போய் ஒவ்வொரு மாதமும் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பதுன்னு வாங்கினா நாலு மாதத்துலேயே நம்மளால் ஒரு கிராம் சேவ் பண்ண முடியும். நம்ம ஒரேடியாக ஒரு கிராம் வாங்க முடியலைனாலும் இது மாதிரி மில்லிகிராமாக நம்ம ஆட் பண்ணி வாங்கும் பொழுது நம்ம அதை ஈஸியாக கிராமாக மாற்ற முடியும். ஐநூறு மில்லிகிராம் காயினை வாங்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்னு பார்க்க போகிறோம். ஐநூறு மில்லிகிராம் காயினு வெறும் தங்கம் மட்டும் வாங்கிறதுக்கு நாலாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அதாவது நாலாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா தேவைப்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு மில்லிகிராமுக்கு டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க. டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னால் எண்பது ரூபா வரும். இந்த நாலாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா ப்ளஸ் இந்த எண்பது ரூபாய் ஆட் பண்ணி த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டின்னா எவ்வளோ வரும்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா வரும். ஆக மொத்தம் நம்ம ஒரு அரை கிராம் வாங்கணும் காயினா அப்படின்னா நாலாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ப்ளஸ் எண்பது ரூபா. நான் எழுபத்தஞ்சி ரூபா கூட சில இடத்துல போடுறாங்க. ஆனால் வந்து ஐநூறு மில்லிகிராம் போனாவே டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டுடுறாங்க. வெறும் மில்லிகிராமுக்கு மட்டும்தான் எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி டையிங் சார்ஜு போடுறாங்க.
நாலாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ப்ளஸ் எண்பது ப்ளஸ் நூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஆக மொத்தம் ஐநூறு மில்லிகிராம் காயின் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா எவ்வளோ தேவைப்படும்னா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரையும் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த ஐநூறு மில்லிகிராம் காயினை நீங்கள் ரெண்டு சேவ் பண்ணாவே போதும், ஒரு கிராம் சேவ் பண்ணிடலாம். ஒரு மாதம் ஒரு ஐநூறு மில்லிகிராம், இன்னொரு மாதம் ஒரு ஐநூறு மில்லிகிராம்னா ஒரு கிராம் உங்களுக்கு சேவ் ஆகிடும். இந்த ஐநூறு மில்லிகிராம் வந்து ஜிஆர்டியில் கிடைக்கிது, ஸ்ரீகுமரனில் கிடைக்கிது. இந்த ஐநூறு மில்லிகிராம் காயினு லலிதா ஜுவல்லரிலையும் காயினு கிடைக்கிது. லலிதா ஜுவல்லரியிலலாம் ஐநூறு மில்லிகிராம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஸ்ரீகுமரன்லேயும் ஐநூறு மில்லிகிராமாக ஸ்டார்ட் ஆகுது. ஜிஆர்டியில் மட்டும்தான் நூறு மில்லிகிராம், இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம்னு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரி ஷாப்பு கோயம்புத்தூர்லேயும் இந்த ஐநூறு மில்லிகிராம் காயினு கிடைக்கிது. இது மாதிரி வந்து தங்கம் விலை ஏறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இல்லாமல் சேலரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தங்கத்தை வாங்கி வைக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா தங்கம் தான் நம்மளுக்கு அவசர ஆபத்து காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸும் கூட. இது மாதிரி நீங்கள் டைரெக்டாக வாங்குறவங்க வாங்கலாம், மில்லிகிராம் மில்லிகிராமாக. அல்லது வந்து ஒரு நாளைக்கு உங்களால் நூறுரூபா சேவ் பண்ண முடியும்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு டிஜி கோல்டு ஆப்பு இருக்குது. ஒன்று போத்தீஸ் ஸ்வர்ணமகால் டிஜி கோல்டு ஆப்பு, இன்னொன்று வந்து தங்கமயில் டிஜி கோல்டு ஆப்பில் நீங்கள் நூறு நூறுரூபாவாக போட்டு வந்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது நாள் கழித்து நீங்கள் காயினாக வாங்குறதுனா வாங்கிக்கலாம், ஜுவல்லரியாக வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த டிஜிகோல்டு ஆப்பில் தினமும் சம்பளம் வாங்குறவங்க, தினச்சம்பளக்காரங்க நூறு நூறுரூபா போட்டுக்கிட்டே வரலாம். இதுவே வார சம்பளக்காரங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போட்டுக்கிட்டு வரலாம். இது மாதிரி நம்ம வந்து நம்ம இன்கம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய சேவிங்ஸை மாற்றிக்கணும். டைரெக்டாக நீங்கள் போய் வாங்க போகிறீங்கன்னா நான் சொன்ன இந்த மெத்தடில் hundred milligram, two fifty milligram, five hundred மில்லிகிராமுன்னு சொல்லிட்டு மில்லிகிராம் மில்லிகிராமாக வாங்கி சேவ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஆப் எனக்கு தெரியும் யூஸ் பண்ண அப்படின்னா நீங்கள் ஆப்பில் நூறு நூறுரூபா போட்டு வரலாம் தினமும், அல்லது வாரத்துக்கு ஒரு முறை போட்டு வரலாம், அல்லது மாதத்துக்கு ஒரு முறை கூட இது மாதிரி ரெண்டாயிரரூபா ஆயிரரூபான்னு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பது நாள் கழித்து தங்கமாக கிடைக்கும், காயினாக அல்லது ஜுவல்லரியாக கிடைக்கும். தங்கமயில் டு கோல்டு ஜுவல்லரி ஷாப்பு இப்போது டி நகர்லேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி டிஜிகோல்டு ஆப்பில் சேவ் பண்ணி கூட டைரெக்டாக போய் பார்த்து வாங்கிக்கிட்டு வர முடியும். இன்னொரு இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இது மாதிரி கோல்டு காயின் நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க. இந்த கோல்டு காயினை நீங்கள் டைரெக்டாக கொண்டு போய் ஜுவல்லரியாக மாற்றினீங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாம் நிறைய கழிச்சிருவாங்க.
இதுவே நீங்கள் Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா பதினோரு மாதம் கழித்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரியாக மாற்றி வாங்கிக்கிட்டு வர முடியும். இது மாதிரி நீங்கள் மில்லிகிராமாக சேவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி வச்சு லெவன் மந்த்து கழித்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் ஜுவல்லரியாக வாங்குங்க. உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.